இப்போ வந்து Dolo 60 டோலோலே வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக போட்டிருக்கோம், ஃபேன்சியாக போட்டிருக்கோம். அதாவது இந்த மாதிரி மெட்டீரியல் வந்து காட்டன் டைப்புக்கும் சம்மந்தப்படாமல் சாஃப்ட் சில்க்குக்கும் சம்மந்தப்படாமல் டிஃப்ரெண்ட்டான மெட்டீரியல்.
ஐயோ, இது நல்லா இருக்கு.
இது வந்து நீங்கள் எங்கே போனாலுமே இந்த மாதிரி ரீச் வந்து குவாலிட்டி வந்து யாராலும் கொடுக்க முடியாது, நம்ம ரேட்டுக்கும் கொடுக்க முடியாது. எப்படி பார்த்தீங்களா? டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா யூனிக்காக இருக்கும். டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா செம்மையாக டீசெண்டாக இருக்கும். இந்த டீச்சர்ஸ் லைனில் இந்த கஸ்டமர்ஸ், இந்த கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கவங்க, இந்த ரெகுலர் யூஸ்க்காக எடுத்து ஆஃபீஸ் கட்டிட்டு போகிறதுக்கு அந்த மாதிரி இருக்கவங்க எல்லாத்துக்குமே வந்து இது ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக்கலாம். ஃபேன்சியாக இருக்கும், யூனிக்காக இருக்கும். இதில் கலர் செட்டுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா எக்கச்சக்கமான கலர் செட் வச்சுருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா இப்படி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருப்போம். ரேட்டுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா செந்தூர் டெக்ஸில் மாதிரி ரேட்டு எங்கேயும் உங்களுக்கு ரொம்ப கம்மியாக எங்கேயும் கிடைக்காது. அது ரேட்டை வந்து தெளிவாக சொல்லிடுறேன், 599 தான் வரும். குவாலிட்டி ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக கிடைக்கும். இந்த மாதிரி ரேட்டுக்கு நீங்கள் இங்கே இல்லைங்க, செந்தூர் டெக்ஸை தவிர வேறு எங்கேயும் போக முடியாதுங்க. குவாலிட்டி அவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். மெட்டீரியல் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ யூனிக்காக இருக்கும். இது நம்ம Location எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செந்தூர் டெக்ஸுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் இளம்பிள்ளையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சேலம் மெயின் ரோடு மறுபடியும் வரணும். சரவணபவன் ஹோட்டல் இருக்கும். ரெண்டு கடை தள்ளி சந்துக்குள்ளார வந்துடணும். நம்ம கடை ஃபுல்லாகவே சந்துக்குள்ளே தான் வரணும். நம்ம மெயின் ரோட்டில் கடை இல்லை, நம்மளது எங்கேயுமே கிளைகள் கிடையாது, தற்சமயம் கிளைகள் எங்கேயும் கிடையாது. அதனால் நம்ம கடை வந்து பார்த்திங்கன்னா சரவணபவன் ஹோட்டலேருந்து ரெண்டு கடை தள்ளி சந்துக்குள்ளே வந்துட்டிங்கன்னா 4 குடோன் இருக்குது, ரெண்டு வழி இருக்குது. இந்த வழியாக வரலாம், காடையாம்பட்டி வழின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து பிஎஸ்என்எல் ஆஃபீஸ்க்கு ஆப்போசிட்லேயே பாருங்கள் ஒரு வழி இருக்கும். அந்த வழியில் உள்ள சந்துக்குள்ளே வந்துடலாம், அந்த வழியாக வரலாம். நம்மளுக்கு ரெண்டு பக்கம் வழி இருக்குது. நம்ம குவாலிட்டியை வந்து பார்த்திங்கன்னா 4 குடோன் இருக்கிறதுனால நிறைய கஸ்டமர்ஸ் வந்து ஃப்ரீயாக வந்தால் உட்காந்து சும்மா அப்படியே சேர்லாம் போட்டிருப்போம். வந்தாங்கன்னா ஃப்ரீயாக உட்காந்து பொறுமையாக குடும்பத்தோட 20 பேர் இல்லைங்க 500 பேர் வந்தாலும் இந்த இடம் தாங்கும். அவ்வளோ பெரிய இடம் வச்சுருக்கோம், அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது என்கிட்ட. சாரீஸ்ன்னு எடுத்துக்கிட்டாவே எல்லா சாரீஸ் டிசைன்ஸ் இருக்கும். பாய்.